ஹார்ட் ஷேப்பில் ஒரு பேக் இருக்குது. இப்படி ஷூலாம் 950 ரூபா. ஸ்டைலான மாடல்லாம் இருக்கு. 450 ரூபா. இது வந்து 1850 ரூபா, 690 ரூபா, 750 ரூபா, 990 ரூபா. அப்படி போய் நல்ல ஸ்டைலான பேட்மேன், பென்டன் வந்து 1350 ரூபா. பாதணிகள் பைகளால் நிரம்பி இருக்கு. இப்படி 250 ரூபா, 850 ரூபா. ஷூ ஐட்டங்கள் இருப்பாங்க. அது வந்து 850 ரூபா. சாஃப்ட், நல்ல சாஃப்டான லெதர் உண்டு. இப்படி தானே சின்ன பிள்ளைகளுக்கு போகிறது நல்ல விரும்புகிறா கூட. இது 350 ரூபா. ஃபுல்லாகவே 850 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா 975 ரூபா. நைக் ரூபாய் இருக்கு. இது வந்து 225 ரூபா. ஹீல்ஸ் போட்டு இதில் இருக்குது. ஹை ஹீல்ஸ் ஐட்டங்கள் 35% டிஸ்கவுண்டாம். இது வந்து 1500. நல்லா இருக்குது இந்த ஷூ. ஒவ்வொரு கலர்லேயும் ஒரு சைஸ்லையுமே இப்படி நிறைய பேக் இருக்குது. இது 690 ரூபா. இல்லை சைடான இதெல்லாம் இருக்குது பாருங்க. வந்து வந்து உள்ள எல்லாமே 4650 ரூபா. ஃபுல்லாகவே எக்கச்சக்க பாதணிகளும் பைகளுமே இருக்குது. எல்லாமே வந்து ஆஃபர் கிடைச்சி வந்து. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ இங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில், யாழ் நகர மத்தியில் வீரசிங்கம் மண்டபத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா Helanka நிறுவனத்தால் பாதணிகள் மற்றும் பைகளுக்கான ஒரு மெகா சேல் போட்டிருக்கோம். இந்த மெகா சேல் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தாங்க, அதாவது நேற்று 5ஆம் தேதி முதல் வருகின்ற 23ஆம் தேதி வரை இந்த மெகா சேல் நடக்கும். பாதணிகள் பைகள் வந்து என்ன விலையில இருக்கு, இந்த ஆஃபர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். அப்படியே பாருங்க, வந்தோடனே அது வந்து நிறைய சூட்கேஸ்கள் லக்கேஜ்கள் போடுற பேக் இருக்குது பாருங்க. அந்த ஒரு விலையில மார்க் பண்ணி பார்ப்போம். சைஸ் வந்து 20 வந்து 8350 ரூபா. இது பார்த்தீங்கன்னா அந்த இதில் ஃபுல்லாகவே நிறைய விதமான லக்கேஜ் சூட்கேஸ்கள் இருக்குது. ஒவ்வொரு கலர்லேயும் ஒரு சைஸ்லையுமே இப்படி நிறைய பேக் இருக்குது. இது கூடி 8350 ரூபா தான். பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான ஹேண்ட்பேக் இருக்கு பாருங்க. இந்த பேக் வந்து 2750 ரூபா, 2750 ரூபா. இப்படி லேடிஸுக்குரிய ஹேண்ட்பேக் ஐட்டங்கள் இதில் வந்து நிறைய இருக்குது. முன்னுக்கு அப்படியே நீங்கள் சப்பாத்தி சொக்கல் வேண்டாம், இதை ஜூஸ் பண்ணலாம். அதை ஜூஸ் மீன் இந்த பேக் கொண்டு நீங்கள் பொருட்களை வாங்க முடியும். வாங்க வந்து பேக்கை எடுத்துக்கொண்டு இப்படியே காணக்கூடியா இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் அந்த பெரிய ட்ராவலிங் பேக்லாம் நிறைய இருக்குது மாதிரி பாருங்க. அப்படி பெரிய பேக் இருக்குது ஃபுல்லாக.
அது இங்கே வந்து இந்த ட்ராவலிங் பேக்குகள் இருக்கு. இப்படியே 4650 ரூபா, 4650 ரூபா. இதில் வந்து உள்ள எல்லாமே 4650 ரூபா. இது வந்து நார்மல் குவாலிட்டி. அது மாதிரி ஃபைவ் ரெண்டா இது பார்த்தீங்கன்னா 10,500 ரூபா. இதெல்லாம் வந்து இந்த சுக்க திறந்து போட்டு அப்படி மடித்தா கூட இதில் மாட்டி அவ்வளோத்துக்கு இந்த ஃபைபர் மாதிரி இது வந்து வளையுமே வழியாக உடையாது. இப்படியே தொடர்ந்து உள்ள பாதணிகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு ஷூஸ் இருக்குது. இது வந்து 1700 ரூபா, 1700 ரூபா. இந்த செக்ஷனில் உள்ள எல்லாமே 1700 ரூபா. பாருங்க, இந்த விஷயமான ஃபுல்லாகவே பாதணிகளாக தான் இருக்குது. இது ஃபுல்லாகவே எக்கச்சக்க பாதணிகளும் பைகளுமே இருக்குது. எல்லாமே வந்து ஆஃபர் விலையில கிடைச்சி கொண்டிருக்கு. நான் உங்களுக்கு குறிப்பாக ஒரு தொகுதி இந்த விலையை காட்டுறேன் பாருங்கள். இதில் பாருங்கள், இந்த மிக்கின்ற செருப்பு இல்லாமல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 350 ரூபா. இதில் ஒவ்வொரு விதமான இதில் மிக்கி சின்ன பிள்ளைக்கு இப்படி நல்லா பிரிண்டிங் இதில் வந்து நிறைய இதில் இருக்குது. எல்லாமே வந்து 350 ரூபா. மிக்கி மவுஸ் எல்லா கார்ட்டூன் கேரக்டர் எல்லாமே இருக்குது. அவதார் அந்த இது எல்லாமே இருக்குது. அதில் வந்து சின்ன பிள்ளைக்கான செருப்பு இருக்குது. இது வந்து 250 ரூபா. இப்படி விதமானது எல்லாமே இருக்குது. இதில் உள்ள எல்லாமே 250 ரூபா. இந்த கார்ட்டூன் கேரக்டர் போட்ட இது வந்து 375 ரூபா. இப்படி இதில் வந்து நிறைய ஒரு தொகுதி இருக்குது பாருங்கள். 350 ரூபா. இப்படி வந்து 350 ரூபாயிலிருந்து 375 இந்த மிக்கி மவுஸ் கார்ட்டூன் கேரக்டர் எல்லாமே இருக்குது. 1050 ரூபா. 875 ரூபா. சின்ன பிள்ளை இருக்குங்க 875 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா அப்படி ஏராளமாக இருக்குது பாருங்கள். இந்த சின்ன பிள்ளைகள் மாதம் அது ஒரு வயசு அப்படியான சின்ன பிள்ளைகளுக்குரிய இதில் இருக்குது. இதில் வந்து 990 ரூபா, 990 ரூபா, 450 ரூபா. இப்படி பார்த்தீங்கன்னா 450 ரூபா, 500 ரூபா. இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு செருப்பு போட்டால் கொஞ்சம் காலில் கூட கலர் மாதிரி காணிஞ்சு இப்படி தானே சின்ன பிள்ளைகளுக்கு போகிறது நல்ல விரும்புகிறா கூட. இது பார்த்தீங்கன்னா 500 ரூபா, 500 ரூபா. இப்படியானதெல்லாம் இருக்குது. இது வந்து 690 ரூபா. பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ஐட்டங்கள், மலிவான ஐட்டங்கள் நிறைய போட்டிருக்கணும். 1275 ரூபா. பாருங்க, அந்த சின்ன பிள்ளைக்கான மாடலிங் கிட்ட எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 990 ரூபா. பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைக்கு நல்ல மாடலிங் ஸ்டைலான இதெல்லாம் இருக்குது பாருங்க. 990 ரூபா. 690 ரூபா செக்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எல்லாமே வந்து 690 ரூபா. இல்லை ஸ்டைலான இதெல்லாம் இருக்குது பாருங்க. வந்து 690 ரூபா.
அது மாதிரி இங்கே ஷூ மாடலில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 1090 ரூபா. நல்ல ஒரு லெதரில் இருக்குது பார்த்தீங்கன்னா இது வந்து 1190 ரூபா. நல்லா தான் இருக்குது குவாலிட்டி. ஜோர்டான் இப்படியான சைடில் இருக்கும், ஒரு கலரில் சைடில் இருக்குது. இந்த ஃபாரின் சைடாக்கள் வந்து இப்படியான விரும்பி போடுற கூட இது பார்த்தீங்கன்னா 975 ரூபா. நல்ல ஒரு லெதர். பொருள் இந்த வாரங்கள் வந்து இப்படியான கூட போட்டுட்டு வர இப்படியான இருக்குது. இந்த காப்ஸ் இருக்கு பாருங்க. இது வந்து 790 ரூபா. பார்த்தீங்கன்னா காப்ஸ் இல்லாமல் இருக்குது, 790 ரூபா. எவ்வளோ பாட்டாக்கெல்லாம் வந்து 375 ரூபா. 690 ரூபாய்க்கு இப்படியான இதில் வரும். 690 ரூபா ஸ்டார்ட் ஆகுது. 690 ரூபா, 750 ரூபா, 990 ரூபா அப்படி போய் நல்ல ஸ்டைலான காலணிகள் வந்து பெண்களுக்கான பாதணிகள் வந்து இங்கே கிடைச்சிட்டு இருக்கு. நல்ல ஒரு லெதர் எல்லாமே நல்ல 750 ரூபா, 990 ரூபா, 750 ரூபா, 650 ரூபா, 750 ரூபா, 990 ரூபா, 975 ரூபா, 750 ரூபா, 750 ரூபா. இது வந்து நிறைய விதமாக நீங்கள் இங்கே வந்தால் பார்த்து கொண்டபடியாக இருக்கும். அது இந்த 23ஆம் தேதி வரையுமே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஆட்கள் வந்து நிற்கணும்னு சொல்லி. இந்த வீரசிங்கம் மண்டபம் ஃபுல்லாகவே பாதணிகள் பைகளால் நிரம்பி இருக்கு. அப்படி 990 ரூபா. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு பாருங்க. அப்படி கிட்டோக்கள், பாட்டாக்கள் வந்து இப்படி ஏகப்பட்ட ஐட்டங்கள், சாண்டில் ஏகப்பட்ட ஐட்டங்கள் இப்படி விலை குறைவாக கிடைச்சிட்டு இருக்கு. மாடலிங் ஷூ ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. இது வந்து 1475 ரூபா. இது வந்து நம்மளா சின்ன ஆட்களுக்கு தான் சரியாக இருக்கும், சின்ன படிகளை சரியாக இருக்கும். இது வந்து 1475 ரூபா. எப்படியான இது ஃபுல்லாக இருக்குது. நிறைய பெரிய ஆட்களும் இருக்குது. இது 1475 ரூபா. இது வந்து 2450 ரூபா. 1475. இப்படி ஒரு விதமான ஷூக்கள் இருக்குது பாருங்க. அப்படி 5900 ரூபா. 5900. இந்த மாதிரி கருப்பு ஆஃபீஸ் ஷூ ஸ்டைலில் இருக்கு பாருங்க. இது வந்து 1590. நல்லா இருக்குது இந்த ஷூ பாருங்க. 1590. 1000 நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. இது நல்ல லெதர் போல இருக்குது. 1590.
ஷூ ஐட்டம் ஃபுல்லாக இது நல்லா இருக்குது. இது ஃபுல்லாக இதில் குறைவு நினைக்கிறேன். 1590 ரூபா. இந்த செக்ஷன் நல்லா இருக்குது. அது மாதிரி இங்கால கருப்பு, இங்கால ஒயிட் இருக்குது பாருங்கள். இந்த விலையை பார்ப்போம். இதுவும் சேம் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா 1590 ரூபா. இப்படி வெள்ளை கலர் ஷூக்களும் வந்து நிறைய இருக்குது. 35% டிஸ்கவுண்ட் தான். ஒரு சைஸையும் போட்டு விலையில் போட்டுக்கணும் பாருங்கள். மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 2849 ரூபா. இவள்கிட்ட வந்து 1850 ரூபாயாம். அது மாதிரி 3079 ரூபா. இவள்கிட்ட வந்து 2000 ரூபா. பார்த்தீங்கன்னா 1079 ரூபா லாபம். அப்படி 3350 ரூபா. இது வந்து இங்கே 2150 ரூபா வைக்கணும். இப்படி வந்து இங்கே ப்ரைஸை மென்ஷன் பண்ணிக்கணும். இது பார்த்தீங்கன்னா 2595 ரூபா. ஒரு சாண்டில் மாடலில் இப்படி இருக்குது. 2875. இதில் உள்ள பார்த்தீங்கன்னா 1975. இந்த ஹீல்ஸ், ஹை ஹீல்ஸ், அதில் ஒரு ஹீல்ஸ் கூடுன இருக்குது பாருங்க. 1975 ரூபா. இப்படி நிறைய ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இங்கே இதில் உள்ள ஃபுல்லாகவே இப்படியான ஹீல்ஸ் கூடின இதில் இருக்குது. ஹை ஹீல்ஸ் ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்கன்னா 1975 ரூபா. இங்கே இந்த ஹீல்ஸ் இதை பாருங்க. இது வந்து 1975 ரூபா. 1850, 1900. இது வந்து ஹை ஹீல்ஸ் ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே இருக்குது இப்படி. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 990 ரூபா. இந்த மாதிரி இருக்கு. இது வந்து 1490 ரூபா. கருப்பு இருக்குது, பிங்க் இருக்குது, இப்படி ஒரு கலர்லையுமே இருக்குது. இது வந்து 1490 ரூபா. பிங்க் கலரில் இருக்குது. 990 ரூபா. நல்ல லெதர் நல்லா இருக்குது. 990 ரூபா. நீங்கள் 750 ரூபா. ஹாஃப் சாக்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாகவே 350 ரூபா அப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ விதமான ஹாஃப் சாக்ஸ் இருக்குன்னு சொல்லி 350 ரூபா. 290 ரூபா. இப்படி ஹாஃப் சாக்ஸ் இருக்குது. அந்த சூடைக்கு இப்படி ஹாஃப் சொக்ஸ் ஆக போடுறது இப்படியான சொக்ஸ் எல்லாமே இருக்குது. 225 ரூபா. பேண்ட் மாதிரி அடிச்சுக்காங்க. நைக் அது என்ன பேண்ட் இருக்குது. இது வந்து 225 ரூபா. ஹாஃப் சாக்ஸ் வந்து 225 ரூபா, 290 ரூபா, 350 ரூபா அப்படி நிறைய விலை இருக்குது. அதில் உள்ள ஹிட் ஐட்டங்கள் வந்து 850 ரூபா. இது வந்து பெண்களுக்குரியதான் இருக்குது. 850 ரூபா.
பார்த்தீங்கன்னா இப்படி ஃபுல்லாகவே பாதணிகள் அங்கே வந்து எழுதுக்குன்னு சொல்லி இப்படி எல்லாமே இருக்குது பாருங்கள். இதில் பாருங்க ஷூக்கள் இருக்குது. இது வந்து 4900 ரூபாங்க. இது வந்து 4900 ரூபா. ஆண்களுக்கான சப்பாத்துகள் எல்லாம் இருக்குது. ஷூக்கள் 4900. ஒவ்வொரு கலரில் இல்லை ஸ்டைல் அதனால தான் இருக்குது. ஒரு மாடல் சூப்பர். எல்லாமே 4900 ரூபா. 3300 ரூபா. இப்படியான ஷூக்கள் வந்து 3330 ரூபா. நம்ம இங்கே இருக்கு பாருங்க. இது வந்து 2975 ரூபா, 650 ரூபா. இப்படியான ஒரு நம்ம பாட்டாக்கள் இருக்குது. குவாலிட்டி நினைக்கிறேன் 650 ரூபா. இது இந்த லெதர் சாண்டில் இருக்குது பாருங்கள். இது வந்து ஆண்களுக்கானது 1975. இதில் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் 850. இது ஃபுல்லாகவே 850 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா 975 ரூபா. நைக்கின்ற கிட்டோன்ற பேர்லேயே வருது கிட்டோ. அது மாதிரிங்களா 1075 ரூபா. இப்படி முரளிங்கான பாட்டா ஐட்டங்கள் இருக்கக்கூடிய இதில் உள்ள பார்த்தீங்கன்னா எல்லாமே 1975 ரூபா. இதில் வந்து இப்போ இந்த பொருநாக்கள் விரும்பி போடுற இது இருக்குது பார்த்தீங்கன்னா 990 ரூபா. நீலம், சிவப்பு, வெள்ளை அப்படி எல்லா கலருமே இருக்குது. 990 ரூபா. எப்படி கிட்ட ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. இது வந்து கடம் வந்து நல்லா லெதர் ஐட்டம், இது நல்லா பாவிக்கும் இந்த கடம் பிராண்ட். இது பார்த்தீங்கன்னா 990 ரூபா. நிறைய கடம் பிராண்ட் ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. இது வந்து சாஃப்ட், நல்ல சாஃப்டான லெதர் உண்டு. இதை நானும் யூஸ் பண்ண இந்த பார்த்து இது வந்து நல்லா பாவிக்கும். 990 ரூபா. இதில் உள்ள பார்த்தீங்கன்னா 1250 ரூபா. இது பார்த்தீங்கன்னா ஷூ ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. இது வந்து 2600 ரூபா. இது வந்து 2600 ரூபா. இந்த காஃப் ஷூ ஐட்டம் அதிங்க பெரிய காஃப் ஷூ ஐட்டம் இருக்குது பாருங்க. 4475 ரூபா. இப்படி இந்த ப்ரௌன் கலரில் இருக்குது, கருப்பு இருக்குது, இது ஒரு கலர்லையுமே இருக்குது.
இங்கே அதே மாதிரி ஷூ ஐட்டங்கள் பாருங்கள். இது வந்து 4275 ரூபா. அந்த நான் கடன் பிராண்டு பாருங்கள், 850 ரூபாய்க்கெல்லாம் இருக்குது. 850 ரூபா, 890 ரூபா, நல்ல பிராண்ட் உண்டு. இது நல்லா இருக்கு பாருங்க. அந்த கால் கூடுதலாக வேக் ஆக்களுக்குலாம் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். இது நெட் மாதிரி அடிச்சு வந்து 990 ரூபா. இந்த 3900 ரூபா. இந்த 950 ரூபாய்க்கெல்லாம் ஷூ போட்டிருக்கு. அந்த ஷூலாம் இருக்குது 950 ரூபா. இந்த ஷூலாம் பார்த்தீங்கன்னா 950 ரூபா. அங்கே நல்ல ஷூலாம் இருக்குல்ல. இது எல்லாமே ஆண்களுக்குரிய ஷூ இருக்குது, 950 ரூபா. இப்படி நல்ல நல்ல ஷூ ஐட்டங்கள்லாம் இருக்குது. கருப்பு நல்ல நல்ல ஷூ ஐட்டங்கள்லாம் இருக்குது, 950 ரூபா. நல்லா இருக்குது. நிறைய நல்லா சீப் பண்ண விடலாமா. இது இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே நல்லா சீப், 950 ரூபா. சொல்லப்போனால் உண்மையிலேயே இது வந்து நல்ல மாதிரின்னு சொல்லலாம் பாருங்கள். இப்படி ஷூலாம் 950 ரூபா. நல்லா ஸ்டைலான மாடல்லாம் இங்கே எல்லாமே வந்து 950 ரூபா. இதில் பாருங்க, நல்லா குவாலிட்டியான ஷூ ஐட்டங்கள் இருக்குது. இது வந்து 5900 ரூபா. இங்கே குவாலிட்டி பாருங்க அப்படின்னு சொல்லி இதில் எல்லாமே 5900 ரூபா. இங்கே மறுபடியும் பெண்களுக்கான பாதணிகள் பார்த்தீங்களா 1975 ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா 850 ரூபாய்க்கு மாதிரி ஐட்டங்கள் இப்படி ஐட்டங்கள் ஃபுல்லாக 850 ரூபா. ஷூ ஐட்டங்கள் இருப்பாங்க, அது வந்து 850 ரூபா. அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே 1000 ரூபா. இப்போ ஃபுல்லாகவே 1000 ரூபா. லெதரில் க்ளோசி லெதரில் எல்லாம் இருக்குது. இப்படி இது ஃபுல்லாகவே 1000 ரூபா. எங்கடா 1200 ரூபா. ஃபுல்லாக கவுன்ற மாதிரி இருக்குது. இங்கே நெட் மாதிரி எப்படி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து 3950 ரூபா. இந்த ஐட்டங்கள் இருக்குது. ஃபுல்லாக ஹார்ட் ஷேப்பில் ஒரு பேக் இருக்குது, நல்லா இருக்குது. இது மூன்று பார்ட்ஸ் வருது ஹார்ட் ஷேப். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ATM card வைக்கிறது ஒரு பகுதி, 1 2 அதோட 3 பார்ட்ஸ் இருக்குது. இது வந்து 1075 ரூபா. உண்மையிலேயே பார்க்க நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது ஹார்ட் ஷேப்பில். அது மாதிரி இப்படி ஒரு சின்ன ஹேண்ட் பேக் இருக்கு பாருங்கள். இது வந்து 1350 ரூபா.
இப்படி ஒரு கை பேர்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா 490 ரூபா. இப்போ எல்லாம் வந்து 490 ரூபா. இப்போ ஒரு மாடல்லையும் இருக்குது, 490 ரூபா. இது எல்லாமே வந்து 450 ரூபா. இது எல்லாமே வந்து 450 ரூபா. 475 ரூபா. ஐட்டம் இருக்குது, 475 ரூபா. அது மாதிரி இங்கே கொஞ்சம் கீழ் கூடின அதே மாதிரி ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. வந்து 4975. பெரிய பெரிய பேக் ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. ட்ராவலிங் பேக், பெரிய பெரிய பேக், அதாவது பெரிய ட்ராவல் போகிறாக்கள் கொண்டு கொள்ளிட்டு போயினோம். பார்த்தீங்கன்னா 2975 ரூபா. நல்ல பெரிய பேக் பாருங்க. பேக் சைஸை பாருங்க. பெரிய கெப்பாசிட்டி வர முடியாது. நிறைய சாமான் வைக்கலாம். இருக்கு ஸ்கூல் பேக் எல்லாமே இருக்கு பாருங்க. இதில் பாருங்க, நிறைய ஸ்கூல் பேக் ஐட்டங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 2800 ரூபா. அப்படியான ஸ்கூல் பேக் எல்லாமே இருக்குது. 2800 ரூபா இப்படியான பேக் ஐட்டங்கள் ஃபுல்லாகவே 2750 ரூபா. இது இப்படியே நிறைய ஸ்கூல் பேக் ஐட்டங்கள் இருக்குது. கிச்சனோட சைஸ் இதை பாருங்க. இது வந்து 1590 ரூபா பெண்களுக்கானது. இது பார்த்தீங்கன்னா 1490 ரூபா, 990 ரூபா. பார்த்தீங்கன்னா 3575 ரூபா. பேக் லெதர் போல இருக்கு. நல்ல லெதர், நல்ல லெதர் பேக், சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. நல்ல லெதர். இப்போ மழைக்கு நானே அந்த லெதர் குவாலிட்டி. இது பார்த்தீங்கன்னா 3575 ரூபா. நல்ல leather, full and full leather என்ன. அது மாதிரி சின்ன பிள்ளைக்குரிய ஸ்கூல் பேக் ஐட்டங்கள் இருக்குது. பேட்மேன், பென்டன் அந்த ஐட்டங்கள் பேக், ஸ்கூல் பேக் ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது. 6900 ரூபா. இது வந்து 2950 ரூபா. இப்படி சின்ன பிள்ளைக்குரிய ஸ்கூல் பேக் ஐட்டங்கள் வித்தியாசமான நிறைய இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 990 ரூபா. இதில் இங்கே பாருங்க, உங்களுக்கு 990 ரூபா. இப்போ வித்தியாசமான ஹேண்ட்பேக் இருக்குது. பார்த்தீங்கன்னா 1595 ரூபா. 2750 ரூபா. நல்ல லெதர் பேக், லெதர் ஹேண்ட்பேக். அந்த இப்போ இந்த வெளிநாட்டில் வந்து வாராக்கள் ஃபுல்லாக அப்படி இந்த 300 பேக் கொடுப்பாங்க. அந்த 3 பேக்ஸ் தோல் பேக் இருக்குது. இது வந்து 1300 ரூபா. இந்த பேக் வந்து 1300 ரூபா. இதுலேயே லெதர்ல எல்லாமே இருக்கு பாருங்க. இது வந்து 1850 ரூபா. நல்ல சூப்பர் லெதர், நல்ல லெதர் பேக் இருக்குது. 1850 ரூபா. இதில் பாருங்கள், இந்த லெதர் பேக் இருக்கு பாருங்க. இது வந்து நாங்கள் இதில் வந்து நம்மளும் அது மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா பவர் பேங்க் உள்ள வச்சு இதில் வந்து கனெக்ட் பண்ணலாம். இந்த பில்லை பார்த்தீங்கன்னா 1950 ரூபா. சூப்பர் லெதர் பேக். அதை விட நம்பர் லொக் எல்லாம் இருக்குது. இது வந்து நம்பரால் வந்து நாங்கள் லொக் பண்ணலாம். இந்த விலை வந்து 1950 ரூபா. நல்ல லெதர் பேக் சூப்பராக இருக்குது. இது வந்து கூட அந்த 300 குவாலிட்டி அப்படி போட்டு 300 லொக் பண்ணலாம். நல்ல இது. பார்த்தீங்கன்னா இதில் சின்ன ஒரு ஃபோன் பையன், அதாவது ட்ரோப் அண்ட் வின்னு சொல்லி நீங்கள் இதில் வந்து இங்கே பொருட்களை வேணும் இல்லை, இங்கே வந்தாலே உங்களோட பேர் எழுதி போட்டிங்கன்னா, உங்களோட ஃபோன் நம்பர் இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து how did you get know இதை பற்றி, இந்த கேலங்காவுடைய ஆஃபரை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி, அதாவது டிவிலையா, ஃபேஸ்புக்கா, டிக்டாக்கா, யூடியூப்பா, எப்படி உங்களுக்கு தெரியும்னு சொல்லி அதே மார்க் பண்ணிவிட்டு இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்ட குழுக்களில் வந்து உங்களுக்கு ஃபோன் வந்து வெல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஹேலங்காண்ட ஆஃபர் வந்து இந்த முறை வந்து நான் நினைக்கிறேன் மூன்றாவது நாலாவது முறையாக நடக்குது. நான் உங்களுக்கு வந்து 3 வருஷமாக இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதே போல் இன்னொரு ஆஃபர் வீடியோ வந்துருக்கேன். Thanks for வாட்சிங். பாய்.